கடகம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது. அஷ்டமச்சனி நடக்கும்போது அந்த ஆண்டு ஒன்றும் அற்புதமாக இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்ல முடியாது. பிறந்த ஜாதக அமைப்பில் உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடந்துக்கிட்டு இருந்தால் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இருக்காது. இருந்தாலும் இப்போ பூச நட்சத்திரக்காரங்க யாரும் இப்போ நல்லா இல்லை. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அனு அவி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் கொஞ்சம் அகலக்கால் வைக்க தேவையில்லாத ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். ராசி பலன்றதுக்காக ஆகா ஓகோன்னு சொல்லிட முடியாது. பொதுவாகவே அட்டமத்து சனியும் ஜென்ம சனியும் அந்தந்த பருவங்களில் அந்தந்த வயசுகளுக்கு ஏற்றாற் போல் ஒரு ஒரு மனிதருக்கு முட்டுக்கட்டைகள் போட என்ன பண்ணிட போகுது, தலையவா வாங்கிட போகுது, முட்டுக்கட்டைகள் போடும். ஒரு முயற்சியை ஒன்றுக்கு பத்து தடவை செய்ய வேண்டியிருக்கும். நீங்களே சோம்பேறி ஆகிடுவீங்க. காலையில் எட்டு மணிக்கு ஒருத்தரை வந்து பார்க்குறேன் வேலைக்காக வாப்பா அப்படின்னு ஒருத்தர் எட்டு மணிக்கு வர சொல்லியிருக்கிறாருன்னு வைங்க. நம்ம இங்கே வீட்டில் பெட்டிலேருந்தே எட்டு மணிக்கு தான் எந்திரிப்போம். அறக்க பறக்க குளிச்சுட்டு எட்டரை மணிக்கு போவோம். அவர் எட்டு இருபது வரைக்கும் நம்மளை பார்த்துட்டு அவர் கிளம்பி போயிருப்பார். இப்படித்தான் நடக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. ஆக இளைய பருவத்தினர் சோம்பலை தவிர்த்து விடுங்கள். அதிலேயும் பூச நட்சத்திரக்காரர்களும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களும் கடுமையான ஒரு அமைப்பில் சோம்பல், இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற குழப்பம், எந்த ஒரு இடத்துலையும் பணம் சார்ந்த விஷயங்களில் இப்போதைக்கு கடகராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலக்கால் வச்சிடக்கூடாது. வேலையை விட்டுவிட வேண்டாம். புதிய மாற்றம் அப்படிங்கிறத வருவதை மட்டும் ஏற்றுக்கொள்ளணும். நீங்களாக முயற்சி பண்ணக்கூடாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க அந்த வேலை, இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்துக்கு சட்டியிலேருந்து தப்பி அடுப்பில் விழுவீங்க. இன்னொரு வேலை கிடைக்கும், போன வேலையே நல்லா இருந்ததுப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வம்பு வழக்குகள் வரக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு நிலைமையிலையுமே யார்கிட்டையும் தேவையில்லாமல் ஒரு வார்த்தை விட்டுறாமல், முக்கியமாக நம்பிடாதீங்க யாரையும். சோசியல் மீடியாவில் பாருங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் வருதுன்னு வச்சுக்குவோம் பெண் பேரில், அதுவும் ஒரு இனிப்பான பெண்ணுடைய பேரில் அப்படியே ஹாய்னு ஒரு மெசேஜ் வருதுன்னா பொம்பளை பேரில் இருக்கிற பாதி பேர் ஆம்பளை தான்றதை மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே சோசியல் மீடியாவில் கவனமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கடகராசிக்கார இளைஞ இளைய பருவத்தினருக்கு வர வேண்டும். இளைய பருவத்தினர் எதையும் நம்பிடக்கூடாது, யாரையும் நம்பிடக்கூடாது. பணம், சுற்றம், நட்பு என்று சொல்லப்படக்கூடிய பணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய கவனமாக இருக்கணும். சொந்தக்காரங்களோடு சேர்ந்து எதையும் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், கூடாது, வேண்டாம். இருக்கிற வேலையை விட்டுட்டு இருப்பதை பிடித்து விட்டு விட்டு பறப்பதை பிடிக்க ஆசைப்படுவது தேவையில்லை. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுறக்கூடாது எல்லா நிலைமைகள்லையும். சரி, என்னங்கய்யா இப்படியே அடுக்கிட்டே போகிறீங்க, இந்த ஒரு வருஷம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷத்துடைய படிப்பினைகள், அனுபவங்கள், பணம் எப்படி வருகிறது, பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் செலவு பண்ணுறது ஒரு ஈஸி. ஒரு நாள் வருமானத்தை ஒரு நிமிடத்தில் செலவு பண்ணிடலாம் இல்லையா? ஒரு மாத வருமானத்தை ஒரு நாளில் செலவு பண்ணிடலாம் இல்லையா? இப்படிலாம் செலவு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு எதிர்காலத்தில் ஏங்க வைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் உண்டு. ஆகவே பணம் வர்றதை ரொம்ப கச்சிதமாக சிக்கனமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. கிரெடிட் கார்டு தொல்லைகள்லாம் வரும், அதனால் கிரெடிட் கார்டை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாவற்றையும் விட மேலாக நண்பர்களை நம்பாதீர்கள். நண்பர்கள் சில அனுபவங்களை, கெட்ட அனுபவங்களை கற்றுக் கொடுப்பார்கள். மனக்கட்டுப்பாடு ரொம்ப வேணும். புதிய பழக்கம் அஷ்டமச்சனியில் தான் க கற்றுக்குவீங்க.
எந்த பழக்கத்தையும் கற்றுக்காதீங்க. இந்த ஆறு மணிக்கு மேலே போனால் டூ வீலராக ஒரு கடைக்கு முன்னாடி வரிசையாக நிற்கிதே, சாயந்தரமானாலே ஒரு கடையில் வந்து கூட்டமாக நிற்கிது, அந்த கடை பக்கமே போயிடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு தடவையாவது அந்த கடைக்கு போகிறவங்களுக்கு தகராறு வரும். ஆக இந்த மாதிரியான சில விஷயங்களை மனக்கட்டுப்பாட்டோடு தவிர்ப்பதன் மூலமாக மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடகராசிக்காரர்கள் எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்ய வேண்டாம். அஷ்டமச்சனி சில நேரங்களில் பணத்தை மட்டும்தான் கை வைக்கும், வேற எந்த பெரிய பெரிய பிரச்சனையும் வந்துடாது. பணம் பற்றிய புரிதல் வரும் என்பதால் கொஞ்சம் கவனமாக எதற்கும் பாக்கெட்டில் பத்திரமா வச்சுக்க வேண்டிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கும். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உள்ள ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். முதல் நாலு மாதங்கள்லேயே, அதாவது மே மாதத்திற்குள்ளேயே சிம்மராசிக்காரர்கள் சாதிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கு. குடும்பத்தில் மிகப்பெரிய அமைதி, நல்ல விதமான வாய்ப்புகள், எல்லாவற்றிலும் ஒரு நல்ல தன்மை. அதாவது நம்ம பற்றி மற்றவங்க புரிஞ்சுக்கிறது. குறிப்பாக கணவர் மனைவிக்கிடையே கடந்த வருஷம் அப்படி ஒன்றும் நல்லா இல்லை, ஒரு மாதிரியான கணவருடைய ஆரோக்கிய குறைவுகள், கணவருக்கு இப்படிப்பட்ட வேலை இல்லை, அல்லது மனைவி இப்படி நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம வீடும் இப்படி நம்ம அப்பா அம்மாவை பார்க்காம அவங்க அப்பா அம்மாவையே பார்க்குறாங்க, அவங்க கல்யாணம் ஆகி இங்கே என் பக்கம் வந்துட்டாங்கன்றது அவங்களுக்கு இன்னும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா அம்மா தேவை தான், இருந்தாலும் என்னுடைய தாய் தகப்பனை கா பார்க்குறதுக்கு தானே, என்னுடைய குடும்பத்தோட தலைவியை தானே இவங்க இருக்கிறாங்க, அவங்க குடும்ப தலைவியாக அவங்க இல்லையே, அவங்க அண்ணன் தம்பி பார்த்துக்க மாட்டாங்களா, இந்த மாதிரியான ஒரு குறுக்கு மறுக்கு வேலைகளை வந்து சனி பகவான் செய்வார். ஆகவே கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் புரிதல் ஒரு மாதிரியாக இருக்கும். அதை மட்டும் தவிர்த்து விட்டாலே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எல்லா நிலைமையிலையும் பார்த்தா ராசி ராசிநாதன் எல்லாமே மிகுந்த சுபத்துவமாக இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் ஆரம்பிக்குது. அதை விட மேலாக பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு வந்து தொழிலில் பலவிதமான புதிய உத்திகளை கொடுப்பார். மே மாதத்திற்கு பிறகு புதிய தொழில்கள் அமைய போது தொழிலே நல்ல மாற்றங்களை பண்ண போறீங்க. தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிப்பான், அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் எல்லா இடத்துலையும் பொருந்தாது. பத்தாம் இடத்துல அவர் இருக்கிறது உங்களுடைய சுபகிரகமான சுக்கிரனுடைய வீட்டில் அவர் இருக்கிறார். சுபகிரகமான சுக்கிரனுடைய வீட்டில் அவர் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? பதவி உயர்வை கொடுப்பார், பதவி மாற்றத்தை கொடுப்பார். ஒரு நிலையில் இருக்கிறவனை கீழே இருக்க மாட்டார், மேல் மேல்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு, ஒரு மாதிரியான இன்னொரு விதமான பதவி உயர்வு, இன்னொரு விதமான சம்பள உயர்வு, அல்லது இவருடைய திறமைக்கு இதுதான் தகுதி என்பது போன்ற ப்ரொமோஷன் போன்ற அமைப்புகள், ப்ரொமோட் பண்ணுற அமைப்புகளை தான் கொடுப்பார். விரிவாக்கங்கள் செய்வீங்க. தொழிலாளர் தொழில் நடத்துகிறவங்க புதிய கடைகள் திறக்கலாம். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பத்தாம் இடத்து குரு மே மாதத்திற்கு பிறகு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு, அந்தஸ்து கௌரவம் உயரும். குடும்பத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சுப நிகழ்வுகள் இருக்கும். குறிப்பாக பிள்ளைங்களை பற்றி சந்தோஷப்பட முடியும். எனக்கு பின்னாடி இந்த தொழிலை அந்த பையன் எடுத்து செய்வார், நான் விட்டு விட்டு போனால் என்னுடைய குடும்பத்தை என்னை விட மிகச் சிறப்பாக இவர் நிர்வ நிர்வகிப்பார், என்னுடைய நிறுவனத்தை பார்த்துக்குவார், என் குடும்பத்தை கவனிச்சுக்குவார், எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு பெத்த பிள்ளைங்க மேலே நம்பிக்கை வர்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு வகையில் மிகப்பெரிய நல்ல ம நல்ல விதமான பலன்கள் தான் இருக்கும். பிற்பகுதியில் வந்து தொழில் ரீதியிலான முன் நன்மைகள் இருக்கும். முற்பகுதியில் வந்து சொந்த வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் இருக்கும். ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்புகளை தரக்கூடிய நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் மே மாதத்திற்கு பிறகு காத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு குரு மாறுகிறார். ஒன்பதாம் இடத்துல குரு மாறினதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல இருக்கிற சனியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குருவும் அற்புதமாக வேலை செய்வாங்க. என்னங்கய்யா அற்புதம் அற்புதம்ன்றீங்க? எல்லாத்துலேயும் வெற்றி, வெற்றி கிடைச்சாலே போருமே. எல்லா நிலைமைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில வெற்றிகள் கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பலன். எதுல வெற்றி? சொந்த வாழ்க்கையில வெற்றி, தொழில் வாழ்க்கையில வெற்றி, வேலையில வெற்றி, வழக்கில் வெற்றி, ஆரோக்கியத்தை ஒரு நோயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து வெற்றி. இந்த ஆறாம் இடத்த பலன்களை சனி அப்படியே செய்வார். ரெண்டாம், அதாவது இந்த வருடம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதுமே அவர் அங்கே ஆறாம் இடத்திலேயே சனி இருக்க, ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து மே மாதத்திலிருந்து பார்ப்பது மிகப்பெரிய யோக பலன்கள். ஆக எல்லா நிலைமைகள்லையும் கன்னிராசிக்காரர்களுக்கு பிற்பகுதி மாதங்கள் எட்டு மாதங்கள் மிகச் சுப அமைப்பில் இருக்கு. முதல்ல ஏழாம் இடத்துல இருக்கிறது, எட்டாம் இடத்துல இருக்கிறது குரு என்ன பண்ணுவார், ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா தொலை தூர பயணங்களை வைப்பாங்க. ஏப்ரல் மாதம் வரைக்கும் வெளிநாடு போவது, வெளிநாட்டுக்கு போய் சென்று திரும்பி வருவது, வெளிமாநிலத்திற்கு படிக்க போவது, வெளிமாநிலத்தில் செட்டில் ஆகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் முதல் ஒரு நான்கு மாதங்கள் வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்புகள். யார் மணமகன் அப்படிங்கிறத ஒரு அடையாளம் காட்டக்கூடிய தன்மை. சொந்த ஊர்லேருந்து இங்கே திரும்பி வரலையே, இந்த பாப்பா வரவே மாட்டேங்குது, என்ன சொன்னாலும் ஒரு இது பண்ண மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு வெளிநாடு தான் பிடிக்கின்றாங்க, அங்கேயே இருக்கிறாங்க, ஆனால் கல்யாணம் இங்கே தானே பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களை பற்றி உங்களுடைய உங்களுடைய மறுப்புகளை அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய குழப்ப நிலைகள், கன்னிராசிக்கார குழந்தைகளுடைய பெற்றோர்கள் நல்லா இருக்கக்கூடிய குழப்பம் தீரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். எல்லா நிலைமைகள்லையும் கன்னிராசிக்காரர்கள் சற்று புத்திசாலிகளாக இருப்பீர்கள். புத்திசாலிகளான இந்த கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் நடக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. இதில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய தன்மை ஒன்பதாம் இடத்துல உண்டு. பாக்கியஸ்தானத்தில் போய் குரு பகவான் வலுத்திருக்கிறார். சொந்த ஊருக்கு திரும்பி ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வந்துவிட முடியும். அரபு நாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு திடீர் மாற்றம் ஏற்படும். சம்பாதிச்சது போகிறோம், வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு. சொந்த ஊரில் நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கோவிலுக்கு எதையாவது செய்யணும்னு என்ன என்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஒரு கோவிலுக்கு செய்ய வேண்டும், அல்லது நானே ஒரு தெய்வ திருப்பணி செய்ய வேண்டும், ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு நூற்றி எட்டு திவ்ய தரத்தில் ஸ்தலத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும், காசி கயா கங்கை போன்றவைகளை பா பார்க்க வேண்டும், அல்லது வடநாட்டு யாத்திரை போக வேண்டும். இவ்வளவு நாள் உழைச்சாச்சு, இனிமேல் என் மனசுப்படி என் இஷ்டப்படி நான் கொஞ்சம் இதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது எட்டு மாதங்களில் கண்டிப்பாக ஒரு நீண்ட தூர யாத்திரை, நீண்ட தூர பயணம் போன்றவைகள் பெரியவர்கள் ஐம்பது வயசு கடந்தவங்க எல்லாருக்குமே இருக்கும். சிறியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நல்ல யோகம். ஒரு அரசு வேலை கிடைக்க போகுது. என்ன வேலைக்கு விரும்புனீங்களோ அந்த வேலை கிடைக்கும். என்ன கல்வி, ஒரு ஒரு ஹை கிளாஸ் ஒரு விலை மதிப்புள்ள கல்வி எனக்கு வேணும், அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இத்தனை லட்சம் எப்படி செலவு பண்ணுறதுன்றாங்க, ஒத்துக்குவாங்க. ஒரு நல்ல வாகனம் கிடைக்க போகுது. சொந்த வீடு வாங்க போகிறீங்க, சொந்த வீடு கட்ட போகிறீங்க. ஆக எல்லா விதமான பலன்களையும் சற்று நல்ல விதமாகவே சொல்ல சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல பிறக்கப் போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களை முன்னேற்றுகின்ற நல்ல ஆண்டாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும்.